ஸ்ரீ குருப்யோ நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. thai krithigai Murugan வழிபாடு. ஒவ்வொரு மாசத்திலையுமே வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமானது Murugan உக்கு மிகவும் உகந்த நாள். அதுவும் தை மாசத்தில் வரக்கூடிய கிருத்திகை தை கிருத்திகையாக பூஜித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாளில் Murugan வழிபாடு செய்தோமானால் அதிக பலன்கள் கிடைக்கும். நம்மளால முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய Murugan கோவிலுக்கு போய் Murugan உக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்து சிகப்பு கலர் அரளி புஷ்பத்தினால அர்ச்சனை பண்றது ரொம்ப நல்லது. நூத்தி எட்டு தடவை ஓம் சரவண பவாய நமஹ அப்படின்னு சொல்லி Murugan ஐ பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா Murugan உடைய மந்திரத்துல ஓம் சரவண பவான்றது அதிக சக்தி வாய்ந்தது. இந்த நாள்ல Murugan உடைய மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். கோவிலுக்கு போக முடியாதவா நம்மளுடைய வீட்டிலேயே Murugan உக்கு உண்டான மந்திரத்தை சொல்லி அவருக்கு பானகம் வைத்து தேன், தினை மாவு போன்ற நெய்வேத்தியங்கள் வைத்து தீபாராதனை காமித்து பிரார்த்தனை செய்வது ரொம்ப நல்லது. இந்த வீடியோலேயே Murugan உடைய பதினோரு போற்றி போட்டிருக்கோம். இந்த போற்றியையும் தவறாமல் பக்தியோடு படித்து வாழ்வில் வளம் பெற வேண்டும். செவ்வாய் கிரகத்தை பிரதிபலிக்கக்கூடியவர் சுப்பிரமணியர். நம்ம ஜாதகத்துல செவ்வாய் கிரகத்தினால ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி பண்றார். டெய்லி கெட்ட கனவா வந்துட்டு இருக்கிறவா Murugan ஐ பிரார்த்தனை பண்ணினோம்னா துஸ்வப்னங்கள்லாம் நீங்கும். தடைகளை தகர்க்கக்கூடியவர். Murugan ஐ பிரார்த்தனை பண்ணினோம்னா ஒரு வேலையா நம்ம போறோம், அந்த வேலை நடக்குமா நடக்காதான்னு சந்தேகத்திலேயே இருக்குன்னா நம்ம போறதுக்கு முன்னாடி Murugan ஐ பிரார்த்தனை பண்ணிட்டு, முருகா நான் போகக்கூடிய காரியமானது வேலையானது நல்லபடியா நடக்கணும், உனக்கு மனம் குளிர அபிஷேகம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம போனோம்னா நம்ம போகக்கூடிய வேலையானது சக்சஸ் ஆக முடியும். மனசு கஷ்டங்கள் நீங்கும், சந்தோஷம் கிடைக்கும். யாருமே இந்த தை கிருத்திகையை தவற விடாம Murugan ஐ பிரார்த்தனை செய்து சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
Murugan சக்தி வாய்ந்த பதினோரு போற்றி. ஓம் ஆறுமுகனே போற்றி. ஓம் ஆண்டியே போற்றி. ஓம் அரண் மகனே போற்றி. ஓம் அபிஷேக பிரியனே போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் அபயா போற்றி. ஓம் ஆதி மூலமே போற்றி. ஓம் ஆவினன் குடியோய் போற்றி. ஓம் இறைவனே போற்றி. ஓம் இளையவனே போற்றி. ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி போற்றி.